ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாய் ஆவியானவர் நம்மோடு கூட அநேக காரியங்களை குறித்து கற்றுக் கொடுத்து வருகிறார். அதே போல இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாய் பார்த்து கொண்டு வரோம். நமக்கு முன்பாக போகிற தேவன் எதற்காக போகணும், எல்லா மனிதரோடும் இந்த உடன்படிக்கை பண்ணுகிறேன்னு சொல்லி அடுத்த நாம் நன்மை பெற நமக்கு முன்பாக போகிறார். என்ன நன்மைங்கிறத ஆண்டவர் ஏற்கனவே கற்றுக் கொடுத்தார். இழந்தது இப்பொழுது நம்முடைய இப்பொழுது சத்துருடைய கையில இருக்கு, நம்முடைய நன்மை சத்துரு கையில இருக்கிற நன்மை. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில என் கையில கிடைக்க வேண்டியது எனக்குள்ள நன்மை இன்னைக்கு சத்துரு அநேக நேரங்களில் அநேக காரியத்துல பறித்து கொண்டிருக்கிறான் இல்லையா? சில நேரத்துல தைரியம் தேவன் எனக்கு கொடுத்தது, இன்னைக்கு அதை பிடிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா நம்ம நினைச்சிரோம் பயத்தில் சில நேரம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு காரியம். ஆண்டவர் பலன் எனக்கு தந்தது, ஆனால் அதை பிசாசு பறித்து கொண்டதுனால, ஏன்னா நாம் சில தவறுகள் செய்ததுனால, தேவனை விட்டு விலகி சென்றதுனால இந்த சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்துச்சு. அதே போல மூன்றாவது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நன்மை, இதை கொடுப்பதற்காக ஆண்டவர் நான் உனக்கு முன்னால போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் தொடர்ந்து நம்மோடு கூட பேசி வருகிறதை நம்ம பார்க்க முடியும். அதுல ஒரு ரெண்டு காரியங்களை நம்ம இதுவரைக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஏன் போகணும்னா உனக்கு முன்னால் இருக்க கோணலானவர்களை செவையாக்குவதற்காகவும், அதே நேரத்துல நாம் பயம் இல்லாம பாதுகாப்போடும் நான் வாழணும்னா இயேசு கிறிஸ்து எனக்கு முன்னால போய் தான் ஆகணும். அப்ப அதையும் ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுத்தார். ஏன் என்று சொன்னால் பயம் இல்லாமல் வாழ்வதற்கும் பாதுகாப்போடு வாழ்வதற்கும் ரெண்டு காரியங்கள் ஆண்டவர் சொன்னார். ஒன்று, அவர் என் கூட பேசிக்கொண்டே வரணும். ஏன்னா இதனுடைய காரியங்களை அவர் என்னோடு கூட பேசினாதான் எனக்குள்ள பயம் இருக்காது. ரெண்டாவது, என்னை அவர் வேலி அடைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற நம்ம எல்லா நன்மைகளும், இழந்தது இப்பொழுது பறிக்கப்பட்டது, இனிமேல் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது, எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் நமக்கு திரும்ப பல மடங்காக நமக்கு கொடுக்க முடியும். அதன் அடிப்படையில மூன்றாவது, எதற்காக ஆண்டவர் நமக்கு முன்னாக போகணும் என்று சொல்லி வேத வசனத்தின் அடிப்படையில ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறபடி நாம் தியானிக்கலாம். எடுத்தவங்க வாசிங்க, மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். மீகா இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்ன முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் முன்னணியில் நடந்து போவார்.
இப்ப நல்ல கவனிங்க, ஆண்டோடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர் என்ன செய்வாரா?
அவர் முன்பாக நடந்து போவார்.
நடந்து போவார். எதுக்காக?
தடைகளை நீக்கி
ஆஹ் வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார். இப்ப நல்லா கவனிக்கணும். மூன்றாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நன்மையை கொடுப்பதற்காக அவர் ஏன் நமக்கு முன்னால போகணும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நமக்கு முன்பாக இருக்கிற தடைகளை நீக்கி போடணும்னா அவர் முன்னால போய் தான் ஆகணும். விளங்குதா?
ஆமென்.
நமக்கு முன்னால ஆண்டவர் போகணும்னா அதுக்கு முன்பாக நல்லா பார்க்கணும். எனக்கு முன்னால எத்தனையோ தடைகள். நிறைய நேரத்துல அநேகர் சொல்ற ஒரு வார்த்தை நம்மளும் சொல்லுவோம், இப்படிலாம் பிரயாசப்படும் போது அநேக தடைகள், எது எடுத்தாலும் தடை, இந்த காரியத்தை எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம், எல்லாமே தடை. இது தொடர்ந்து எங்களை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறத நாம் பார்க்கிறோம் என்று சொல்லி அநேகர் சொல்லுவதுண்டு. ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறோம், ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து இருக்கிறார்கள். பலவீனங்கள்ல விடுதலை வேணும் என்று சொல்லி, பிள்ளைங்களுடைய வாழ்வில திருமண காரியம் நடக்கும், கணவன் மனைவி உள்ள காரியங்கள் சமாதான காரிய குறைச்சல் மாறணும், குடிப்பழக்கத்திலிருந்து குடிப்பழக்கம் மாறணும் சொல்லி, குழந்தை பாக்கியம் உள்ளவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இன்னைக்கு எல்லாமே பார்க்கும்போது பல நாட்களாக வருடங்களாக நாங்க செபிக்கிறோம், ஆனா எங்களுக்கு விடுதலை இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த தடைகளை நீக்கி போடுகிறவராக நமக்கு முன்னால போகும்போதுதான் பலன் உண்டு. அந்த வார்த்தை அழகா அந்த இதுல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள், அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்களுக்கு முன்னிலையில் நடந்து போவார். இப்ப ஆண்டவர் ராஜாவாய் நம்ம கூட என்ன செய்வாரா? போவார். ராஜாவாய் நமக்கு முன்னால கடந்து போகிறத நாம் பார்க்க முடியும். எனக்காக அவர் இறங்கி செல்கிற ஒரு காரியம் இல்லையா? தடைப்பட்ட பகுதி அப்படின்னா எல்லாரும் போக முடியும். இந்த இடத்துல எல்லாரும் போக முடியுமானா நிறைய நேரத்துல இல்லை. இப்போ ஒரு சுற்றுலா இடம் தான் இருக்கு. இந்த இடத்துல தடைப்பட்ட பகுதினா எல்லா மனுஷனும் போக முடியாது, எல்லா ஜனங்களும் போக முடியாது. ஆனா பெரிய தலைவர்கள் போய்க்கலாம், அவங்களுக்கு தடை கிடையாது. அப்ப பவர் உள்ளவங்க போக முடியும், பவர் இல்லாம போக முடியாது. அப்ப என்னுடைய வாழ்க்கையில நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்குற என்னன்னா, சில தடைகளை நம்மளால தாண்ட முடியாது, ஜெயிக்கவே முடியாது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, தடைகளை நீக்கி போடுகிற நமக்கு முன்பாக என்ன செய்வார்? போகிறேன் என்று சொல்லுகிறார். என்னென்ன தடை நம்முடைய வாழ்க்கையில வருகிறது? என்னென்ன வாழ்க்கையில நமக்கு தடைகள் பார்க்கும் பொழுது ஓசியா எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க. ஓசியா எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்
அவர்கள் காற்றை விதைத்து சுரை காற்றை அறுப்பார்கள். விளைச்சல் அவர்களுக்கு இல்லை. கதிர் மாவைக் கொடுக்க மாட்டாது. கொடுத்தாலும் அந்நியர் அதை விழுங்குவார்கள்.
விளங்குதா?
தடைங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, எல்லா பிரயாசங்களும் இருக்கும், எல்லாமே இருக்கும், பலன் பார்த்தா ஜீரோவா இருக்கும். முழுவதுமா எஃபெக்ட் கொடுப்போம், முழுவதுமாய் கர்த்தருக்குள்ள முழு காரியத்தை நம்மளால செய்ய முடியும். ஆண்டவருடைய காரியத்துல இன்னைக்கு ஒருவேளை யோசிச்சு பாருங்களேன், தேவனோடு இன்னும் நான் நெருங்கன்னு சொல்லி எல்லாம் என்னால என் பலத்தினால எல்லாவற்றையும் நான் செய்து ஆண்டவருடைய காரியத்துல நம்ம முழுமையை நம்ம ஆண்டவர் எனக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி போகும்போது பாத்தீங்கன்னா அதோடைய பலன் பார்த்தீங்கன்னா ஜீரோவா இருக்கும். இன்னைக்கு அதுதான் ரொம்ப வேற, அதுதான் பெரிய தடை. தடைங்கிறது வேற ஒண்ணும் இல்ல. நான் ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இருக்கேன், அது எனக்கு கிடைக்கலங்கிறது இல்ல, நான் நிறைய நாள் நான் முயற்சித்தும் கிடைக்காது. புரியுதா புரியலையா?
ஆ.
முயற்சித்தும் கிடைக்காததுதான் என்னது தடை.
தடை.
அதை இது நான் நினைச்சிட்டு இருக்கிறது கிடையாது. நீங்க நிறைய நேரத்தை நான் மாறாத நான் நினைப்பதல்ல, இன்னைக்கு அதை நினைச்சிட்டு இருப்போம், நான் நினைச்சதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்லாம் இல்ல, நான் முயற்சித்தும் கிடைக்காதது அல்லது நான் பிரயாசப்பட்டோம் இல்லையா?
ஆ.
நிறைய எஃபெக்ட் கொடுப்போம் எல்லாமே, அதனாலதான் அது பேர் தடை. எல்லா எஃபெக்டும் கொடுக்கு. அந்த இதுல அந்த மறுபடியும் இந்த வசனத்தை வாசிங்கன்னா புரியும். ஓசியா எட்டு ஏழுல பாருங்க, ஓசியா எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
அவர்கள் காற்றை விதைத்து சூறைக்காற்றை அறுப்பார்கள்.
ம்
விளைச்சல் அவர்களுக்கு இல்லை.
ம்
கதிர் மாவைக் கொடுக்கமாட்டாது. கொடுத்தாலும் அந்நியர் அதை விழுங்குவார்கள்.
இப்படிதான் இதுல இருந்து இதுல தப்பிச்சலான்னு பார்த்தா அது அதுல இருந்து இன்னொரு ஸ்டெப்பு ஒண்ணுமே இல்லை. விதைக்கும் பொழுது முழுமையா இல்ல, விளைச்சலுக்கு வரும் பொழுது அங்க பார்த்தா இப்ப நம்ம நெல் வைக்கிறோம் விதைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்றபடி நெல் கதிர் வரணும். வெறும் சாவியா வந்தா அப்படியும் ஒன்று ரெண்டு தப்பிச்சு வரும்போது பார்த்தோன்னா பெரிய மழை வந்து எல்லாம் மழையில சிக்கிற மாதிரி. அப்ப எவ்வளவு எஃபெக்ட் கொடுத்தாலும் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அதற்கேற்ற பலன் கொஞ்சம் கூட என்ன செய்யாது, வராது. கொஞ்சம் கூட நம்முடைய சமூகத்துல என்ன செய்யாது, பலனே இருக்காது. அப்ப எவ்வளவு ஒரு காரியம் இருக்கும். இதே இது மத்தவங்க பார்த்தோன்னா சுலபமா கிடைக்கிறது, உனக்கு எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் கிடைக்காது. இதன் பெயர் தான் தடை. விளங்குதா?
ஆ.
ஆகவேதான் இந்த தடைகளை நீக்கி போடணும்னா, உன் வாழ்க்கையில இருக்க தடைகளை நீக்கி போடணும்னா, அதனாலதான் சொல்றேன், ஏன் பிரயாசத்தை அந்நியன் சாப்பிடுறான் அப்படிதானே, அடுத்த நாள கொடுத்துருக்கு.
ஆமா.
அப்படி அந்த பலனை கொடுத்தாலும் அந்நியர் அதை விழுங்குவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் என் வாழ்க்கையில அது ஒன்றுமே என் கையில என்ன செய்யாது, நிற்காது.
அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுறார், அப்படிப்பட்ட ஒரு தடையில நம்ம வாழுகிற நமக்காக அவர் என்ன சொல்றாரோ, நமக்காக முன்னால போக போகிறேன் என்று சொல்லுகிறார். தெளிவான ஒரு சத்தியத்தை நமக்கு மூலமாய் கற்றுக் கொடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல யாத்ராகமும் இருபத்தி மூணு இருபத்தி மூணு வாசிங்க. யாத்ராகமும் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிங்க.
என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களை நான் அதம் பண்ணுவேன்.
உன்னை நடத்தி கொண்டு போவார். அதனாலதான் சொல்ல, என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார், அவர்களை நான் அதம் பண்ணுவேன். எப்படி இருக்கு பாத்தியா? ஆண்டவர் நம்ம இதுவரைக்கும் இந்த இடத்துல போகும்போது என்னால நிக்க முடியல, இது வரைக்கும் இந்த இடத்துல நிற்கும் போது என்னால ஜெயிக்க முடியல. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ எந்த இடத்துல நீ ஜெயிக்க முடியலையோ, எந்த இடத்துல உன்னால நிற்க முடியல, அதே இடத்துக்கு ஒண்ணு நான் கூட்டு போவேங்கிறார். எதுல நீ தோத்து போன? இந்த இடத்துக்கு வந்து இந்த ஒரு காரியத்தை கண்டாலே உனக்கு ஸ்ட்ரெக் ஆகுதுல்ல, இந்த இடத்துல வந்தாலே எனக்கு ஸ்ட்ரெக் ஆகுது, என்னுடைய பலன் இல்ல, முயற்சியே பண்ண முடியாது, ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல வந்தாலே எனக்கு அவிசுவாசம் வருது இல்ல. ஏன்னா அதிகம் அதிகம் இது வரைக்கும் அது நீ உன் வாழ்க்கையில அது தடையாகவே உன் வாழ்க்கையில நீ என்ன செய்தாய், கடந்து சென்றதுனால அதுல பலனே இல்லை, மறுபடியும் அதே பிரச்சனை தான் அப்படிங்கிற மைண்ட்ல இருக்க ஒன்ன காட்ட சொல்லாரு. இந்த ஏத்தியர், எபூசியர், இந்த பெரிசியர், இந்த கானானியர், ஏவியர் எல்லாமே இஸ்ரேல் ஜனங்களுக்கு அகைன்ஸ்டா இருந்தவங்க, எதிர்த்து இருந்தவங்க. ஆனா இவங்க இடத்துல நினைச்சிட இவங்க இருக்கிற இடத்துக்கு ஒண்ணு நடத்தி கொண்டு, அதுதான் தேவன், அதுதான் தடை நீக்கி போடுகிறவர். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
சாதாரணமாய் ஒண்ணு கொண்டு போறது இல்ல ஆண்டவர், சாதாரணமாய் நடத்துறது இல்ல. எந்த இடத்துல நீ நிக்க முடியல அதே இடத்துல உன்னை கொண்டு போய் உயர்த்துவார். புரியுதா?
ஆமாண்ணே.
எந்த இடத்துல நீ தடை நினைக்கியோ, அல்லது எந்த இடத்துல நீ தடையாக இருந்ததோ அதே இடத்துல அவர் உன்னை கொண்டு போவார், உயர்த்துவார். சரிதானா? அதே இடத்துல கர்த்தர் என்ன செய்வார், உன்னை உயர்த்துவதை என்ன செய்ய முடியும், நீ காண முடியும் என்கிறத ஆண்டவர் என்ன செய்றார். இந்த காரியத்துல ஆண்டவர் சொல்ற வார்த்தைகளை நாம் பார்க்க முடியும். ஆகவே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியம், ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில சென்று தடைகளை நீக்கி போடுறதற்காக அவர் எவ்வளவு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்யறாங்கிறத கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். எவ்வளவு காரியம், எத்தனையோ காரியங்களை நமக்கு ஆண்டவர் செய்கிறார். சாதாரண நீ எந்த இடத்துல உன்னால உன் பலத்தினால முடியாதுதான், உன்னால இது ஜெயிக்க முடியாதுதான், உன்னால இதுல இவ்வளவு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நீ ஜெயிக்காததுதான், இதனால நான் முயற்சி பண்ணி நீ ஃபெயிலியர் ஆனதுதான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எப்ப நான் முன்னால போவேன், எந்த இடத்துல நீ தோற்றி அந்த இடத்துல உன்னை உயர்த்துவேன்.
மோசேயுடைய வாழ்க்கையில அது நடந்துச்சு. நடந்ததா இல்லையா? எங்களுக்கு நியாயாதிபதியா யாரு ஒன்னையும் யாரு வைத்ததுன்னு கேட்கும்போது அதே இடத்துலதான் ஆண்டவர் அவரை கொண்டு உயர்த்துறாரு. நீ எந்த இடத்துல நீ தடைப்பட்டு நிக்கிறியோ, எந்த இடத்துல உன் வாழ்க்கையில எல்லாமே தடையா நிற்கிறதோ, அந்த தடைகளை நீக்கி போடுவதற்காக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறேன்னு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனாலதான் எவ்வளவு தடையா இருந்துட்டு போட்டோம், என்னென்ன தடையா இருந்துட்டு போட்டோம், எல்லாம் பார்த்தா பிளாங்க் தாங்க. இனிமே இந்த இதுல இருந்து எனக்கு பதில் கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். இதுல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமாங்கிறது டவுட்டு தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ எந்த இடத்துல நீ முடியாது, நீ அந்த இடத்துலதான் உன்னை கொண்டு உயர்த்துவேன். ஏன்னா அந்த வார்த்தையை பாருங்க, எனக்கு ரொம்ப அது ஆழமான ஒரு வார்த்தையா இருக்கிறது. ஆண்டவர் சொல்றது, அவர்கள் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். ஆனா எப்படி போவாரா? உனக்கு முன் சென்றுதான் போறதான் சொல்றாரு. நான் உனக்கு முன்னால போறேன், நீ என் பின்னாடி வந்துட்டே இருக்கிறாரு. கொண்டு போய் சும்மா இல்ல, அவர்களை நான் அதம் பண்ணுவேன், யாரும் உனக்கு முன்பாக தடை பண்ண முடியாதபடிக்கு ஆண்டவர் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதே போல லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிங்க. லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
ரைட். இப்ப அந்த விலங்குதான் எது தடைங்கிறது எதுன்னு உங்களுக்கு புரிஞ்சுட்டா?
ஆமாண்ணா.
நம்ம பிரயாசப்பட்டும் முயற்சித்தும் கிடைக்காதது பேர் தான் என்னது? தடை. அவன் அதான் இந்த வார்த்தை சொல்ல, அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுதும் நாங்க பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். இன்னைக்கு நிறைய நேரத்துல அப்படிதான், எவ்வளவு பிரயாசப்படு, நீ பிரயாசப்படு, நீ ஏதோ ஒரு காரியத்துல அதிகமா பிரயாசப்பட்டோம், அதிகமா தேவனிடத்துல எதிர்பார்த்தோம், அது இது வரைக்கும் ஒரு சின்ன அசைவு கூட உன் வாழ்க்கையில கிடைக்கலன்னா ஆண்டவர் அதுல செய்ய போற காரியம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா அவரே வந்து செய்ய போகிறார். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
அது வரைக்கும் சீமோன் பேதுருவுடைய ப ஆலோசனைக்கும் படகுலையும் ஆண்டவர் ஏறல. அதுக்கப்புறம் தான் அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் பேசுறாரு. அது வரைக்கும் உன் வாழ்க்கை வெறும் படகுதான்ப்பா, ஆனா ஆண்டவர் உனக்கு முன்னால போகும்போது அது அமிழ்ந்து போகத்தக்கதான மீன்களை உடைய படகாய் மாறிவிடும். விளங்குதா? ஒன்று அகப்படல ஆண்டவரே, நான் என்ன செய்ய, எதுவும் எடுத்தாலும் என் வாழ்க்கையில தடை. நான் அதிகமா என் வாழ்க்கையில சந்தித்தது எல்லாமே தடைகளும் போராட்டங்களும் தான். இல்ல இல்ல இல்லைங்கிற ஒரே வார்த்தை தான் என் வாழ்க்கையில தொடர்ந்து வருது ஆண்டவரே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த தடையில இருக்கிற ஒன்னை நான் மாற்றுவதற்காக நான் என்ன செய்கிறேன், கடந்து வருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். அப்ப இந்த தடை எப்ப நீங்கும் போது, நம்ம ஏற்கனவே அந்த ஒரு வாசனை வாசிச்சோம்ல, மீகா ரெண்டு பதிமூணுல, வாசல் வழியாய் உட்பிரவேசிப்பார்கள், அப்படிதானே?
அப்ப நம்ம அவருக்கு முன்னால் செல்லணும்னா அவர் தான் வாசல். அவருக்கு பின்னால நான் போனாதான் அந்த தடை நீங்கும். விளங்குதா விளங்கலையா? ஏன் முன்னால போங்கன்ட்டு நாம விசாட்டி உட்கார்ந்துடக்கூடாது. விளங்குதா?
ஆ
நாம அவருக்கு பின்னாடி போனோம், எனக்கு முன்னாலதான் போவேங்கிறாரு. அப்ப போகிற இடத்துல எல்லாவற்றிலும் யாரு முன்ன போக விடணும்? நீங்க
ஏசப்பா.
இயேசு கிறிஸ்துவ. விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
அவர் முன்ன போனாதான் அவர் தான் வாசல். அந்த வாசல் தான் நம்மளுக்கு தடை பண்ண முடியாத வாசல். அதான் ஆண்டவர் சொல்றாருல, இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்கிறேன், ஒருவனும் என்ன செய்ய மாட்டாத, பூட்ட மாட்டான்னு சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? வெளிப்படுத்துதல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துடைய பின்பகுதி வாசிங்க.
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
முடிஞ்சு போச்சா? யாரும் பூட்ட முடியாது. அதனாலதான் எனக்கு பின்னால வாங்காரு. நான் தான்ப்பா வாசலு, அது சாதாரணமா இல்ல, திறந்து நான் வைத்திருக்கிறேன். நீ என் வழியில போனா இதுவரைக்கும் நீ போன வழியில எல்லாவற்றிலையும் உனக்கு அடைச்சிட்டு தான் இருந்தது கதவு. ஏன் அடைச்சது? ஏன் கதவு அடைக்கப்பட்டிருந்தது தெரியுமா? எதற்காக அடைக்கப்பட்டிருந்தது நம்மளால சொல்ல முடியுமா? நம்முடைய வாழ்வில் கொஞ்சம்
பாவத்து நிமித்தம்.
அதுக்கு ஒரு காரியம் உண்டு, அதான் ரொம்ப முக்கியமா. ஏன் கதவு இதுவரை அடைக்கப்பட்டுச்சு?
ஆண்டவர் முன்னாடி செல்லாதனால.
எப்படி
ஆண்டவர் முன்னாடி இல்லாதனால அது கதவு அடைக்கும்.
கதவு அடைக்கப்பட்டிருந்தது இல்லையா? அப்ப நம்ம இப்போ ஆண்டவருக்கு முன்னால இல்லைன்னா நான் எப்படி நடந்திருப்பேன், என்ன செஞ்சிருப்பேன்? நியாயாதிபதிகள் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
அந்நாட்களில் இஸ்ரவேலிலே ராஜா இல்லை, அவனவன் தன் தன் பார்வைக்கு சரி போனபடி செய்து வந்தான்.
ராஜா இல்லைன்னா எப்படி வாழ்வானா ஒருத்தன்?
அவங்களுடைய சுயம்.
விளங்குதா? இப்ப இவ்வளவு நாள் நான் பிரயாசப்பட்டது என்ன பிரயாசத்துல பண்ணிருக்கிறேன்? ஆண்டவர் சொல்ல அவங்களுக்கு வேதம் சொல்லுகிறது, அவங்கள ராஜா அவங்களுக்கு முன்பாக போவார், அப்படித்தானே போட்டிருந்தது.
ஆமாண்ணா.
மீகால அப்படித்தானே சொல்லப்பட்டுச்சு. மீகா ரெண்டு பதிமூணுல அதானே சொல்லுவாங்க, அவருடைய ராஜா
அவர்களுக்கு முன்பாக போவார்.
போவார். இப்ப ராஜாவாய் நான் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலையோ அப்பொழுதே நான் என் இஷ்டப்படி எப்போ என் சுய விருப்பத்தின்படி ஆண்டவரை தேடுறனோ அப்பொழுது நீ ஆண்டவரை ராஜாவா ஏற்றுக்கொள்ளல, அவருக்கு பின்னால நீ போகலன்னு அர்த்தம். அதனாலதான் சுயத்தை வெறுக்கணுங்கிறது. விளங்குதா?
ஆமாண்ணா.
நிறைய தடைகளுக்கு காரணம் நம்முடைய சுய பிரயாசங்க. நல்லா ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஆண்டவர் சில இடத்துல பொறுமையா இருந்ததுல நம்ம பொறுமையாவே இருக்க மாட்டோம், அமைதியா இருந்தா அமைதியா இருக்க மாட்டோம். உண்மைதான் இது. என் வாழ்க்கையில கூட நான் நிறைய சொல்ல முடியும். அப்படிதான் நான் நினைக்கிறேன். பொறுமை தான் நம்மகிட்ட இல்ல. சவுல போல சில நேரங்களை நினைச்சோம், ஆண்டவரே இதுக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு நானே ஒரு முயற்சி பண்ணுறோம்ல, காத்திருந்தா நம்மளால இருக்க முடியலல்ல. உண்மையா இல்லையா?
உண்மைதானே?
பொறுமை இல்லை இன்னைக்கு நிறைய நேரத்துல. அதனாலதான் சுயம் கிரியை செய்யுது. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய காரியங்களை நம்ம தெளிவா நம்மோடு கூட பேசுற. ஏன் ஆண்டவரே, எதுக்கு ஏசப்பா இந்த நாட்களில ஏன் எங்களுடைய வாழ்க்கையில நீர் எங்கள் முன்னால போக முடியல? எப்பா நான் உனக்கு முன்னால போகாதபடிக்கு நீ என்னை ஏற்றுக்கொள்ளலைங்கிறார். நான் உனக்கு முன்ன போறதுக்கு நீ இடம் கொடுக்கல, அதனாலதான் நீ அதை இன்னைக்கு கற்றுக் கொடுக்கிறார் ஆண்டவர். நீ முன்ன போறதுக்கு இடம் கொடுப்பா கொஞ்சம். உண்மைதானா? வசனம் வாசிங்களேன். சங்கீதம் எண்பத்தி ஒண்ணு பதினொன்னு பன்னெண்டு வாசிங்க.
சங்கீதம்.
எண்பத்தி ஒன்று பதினொன்னு பன்னிரெண்டு.
என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்திற்கு விட்டுவிட்டேன், தங்கள் யோசனைகளின்படியே நடந்தார்கள்.
விளங்குதா? எந்த வழியில நடந்தாங்க?
தங்கள் யோசனைகளின்படியே.
முடிஞ்சு போச்சு. ராஜாவா நீ நல்லா புரிஞ்சு, எப்பெல்லாம் நம்ம சுயமா நடக்கிறோமோ, எப்பொழுதான் என் சுயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, நான் விருப்பம் என்னுடைய விருப்பம்னு சொல்லி நான் எப்பெல்லாம் முன் வைக்கிறேனோ அப்பொழுதுதான் நான் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவை நான் புறக்கணிக்கிறேன் என்று அர்த்தம். விளங்குதான் விளங்கலையா?
ஆ
எங்கெல்லாம் நம்ம இயேசு கிறிஸ்துவை புறக்கணிக்கிறோமோ அங்கெல்லாம் நமக்கு வாசல்கள் அடைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
அதனாலதான் நான் சொல்ல, நமக்கு சுயத்தை ஏன் வெறுக்கணுங்கிறது நிறைய நேரத்துல இந்த பொறுமை தான் இழந்து விடுகிறோம். அடட்ட கேட்கணும் சித்தப்பா, பொறுமை இழக்கினாலதான் இன்னைக்கு நிறைய நேரத்துல உமக்கு பின் செல்லாம நான் இருந்து விடுவேன். தெளிவா இன்னைக்கு கற்றுக் கொடுத்திருக்க ஒரு மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் நமக்கு முன்னால போறதுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஏன்னா அவர் தான் வாசல். அவர் திறந்தார்னா ஒருவனும் பூட்ட முடியாது. அவருடைய காரியங்கள் வசனம் அப்படிதான் நம்மளுடைய வாழ்வில என்ன செய்றார் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறத நம்ம பார்க்க முடியாது. அதே போல மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி நாலுன்னு சொல்லுது, என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்க. இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மேல் விழுகிறதோ அவனை நசுக்கி போடும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் தடையை நீக்கி போடுகிறவருடைய அடையாளம். விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
இந்த வசனம் இன்னொரு ஒரு வாசிங்க பார்க்கலாம். பத்து இருபத்தி ஒண்ணு நாற்பத்தி நாலு.
இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கிப் போவான். இது எவன்மேல் விழுமோ அவனை நசுக்கிப் போடும் என்று நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன் என்றார்.
விளங்குதா?
ஆ.
இதுதான் தடை நீக்கி போடுகிறவனின் அடையாளம். சரிதானா?
ஆ.
எப்படி இருப்பாரு? தடை நீக்கி போடுகிறவருடைய அடையாளம் என்னன்னு கேட்டா இதான் உனக்கு. இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மேல் விழுமோ அவன் நசுக்கி போடும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படிப்பட்டவரா போகும்போது இவரை யாராவது தடை பண்ண முடியுமா? அந்த தேவனை
இல்ல.
நம்ம நசுக்கி போட்டுறாங்க, நம்மளுக்கு ஈஸியா தடை பண்ணிடுறாங்க. ஆனா என் தடை பண்ணாதபடிக்கு எனக்கு முன்பாக தடைக்கு தடையை நீக்கி போடுகிறவராய் போகிறவர் எப்படிப்பட்டவர்னா அந்த வசனம் தெளிவா சொல்கிறது, இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மேல் விழுமோ அவன் நசுங்கி நசுக்கி போடப்படும். அதனாலதான் நமக்கு முன்பாக ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பா நீ இழந்த நன்மைகளை, உன்னிடத்திலிருந்து பறிக்கப்பட்ட நன்மைகளை, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நன்மைகளை நாம் நீ என்ன செய்ய போற, நீ பெற்றுக்கொள்ள போகிற என்கிறத இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அதற்கு நான் உனக்கு முன்பாக தடைகளை நீக்கி போடுகிறவராய் கடந்து சொல்வேன். என்னென்ன தடங்கும் போது எல்லா இடத்தையும் தடை, எந்த இடத்தில் தடையாக இருந்த அதே இடத்துல கர்த்தர் உன்னை உயர்த்துறதை நான் பார்க்க முடியும். நீ பிரயாசப்பட்ட முயற்சித்த எல்லாமே உனக்கு வேஸ்டா இருக்குன்னு தானே நினைக்கிற. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அது எல்லாத்தையும் உனக்காக நான் நன்மையை மாற்றி போடுவேன். ஏன்னா நான் ஆண்டவர் என்ன செய்றார், ஒழு ஒன்றுவை ஒருவரும் எதிர்த்து நிற்க முடியாத ஒரு கல்லாக அன்னைக்கு ஆண்டவர் கடந்து வருகிறார். தேவ சமூகத்துல அதை நம்ம யாரெல்லாம் அதை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் அதற்கு கீழ்ப்படுகிறார்களோ அவங்களுக்கு தான் பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். அப்ப இதற்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், சுயத்தை நான் என்ன செய்ய வேண்டும், வெறுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு முன்பாக அவர் என்ன செய்ய முடியும், கடந்து செல்ல முடியும். விளங்குதா உங்களுக்கு? ஆகவே இந்த ஆண்டு நமக்கு கற்றுக் கொடுத்தபடி, நமக்கு ஆண்டவர் தெளிவாய் கற்றுக் கொடுத்தபடி சுயத்தை அழித்து போடுவோம். அப்பொழுது கர்த்தர் தடையை நீக்கப்படுவார், நமக்கு முன்பாக போவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டும் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசினீங்க. தடைகளை நீக்கி போடுறோம், எங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிறார். எப்படிப்பட்ட தடைங்கிறத ஆண்டவர் சொன்னார். எந்த இடத்துல உன்னால ஜெயிக்க முடியாம நீ எந்த இடத்துல உன்னை நிற்க விடாத பிசாசு உன்னை வீழ்த்தி இருந்தானோ அதே இடத்துல அவரே வந்து உன்னை உயர்த்துறதை நீ பார்க்க போற. அதுதான் தடை நீக்கப்படும். ஏன்னா அவர் சொல்ல வசனம் சொல்லுகிறது, ஏன்னா அவரு தான் வாசல், ஒருவனும் தடையும் அந்த கதவை பூட்ட முடியாது. சொல்லலாம், உன்னை அப்படி செஞ்சிடலாம் இப்படி செஞ்சிடலாம், என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். ஆனா ஒன்று உன்னை சேதப்படுத்தாங்கிறது கர்த்தருடையது. ஏன்னா உனக்கு முன்பாக தடை நீக்கி போடுற கணக்கு. அதுக்கு நான் ஒன்னே ஒண்ணுதான் ஆண்டவர் சொன்னேன், நீ அவரை ராஜாவா ஏற்றுக்கொள்ளுங்கிற.
எங்கு ராஜா இல்லையோ அங்க அவன் தன் இஷ்டப்படி தான் நடப்பான். அப்ப ஏ நம்முடைய ராஜா நமக்கு முன்னால போற ராஜாவா தான் இப்ப போறேங்கிறாரு, அதிகாரம் உள்ளவரா போறாரு. ஏ இவர் யார் அடிச்சாலும் செத்துது. அவர் ஆண்டவருக்கு எதிராக வந்தவங்களும் செத்தான், ஆண்டவர் யாருக்கு எதிராக போறாரோ அவனும் செத்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் உனக்காக அவர் கடந்து செல்கிறார். நாம் அவருக்கு பின்னாடி, அவர் தான் வாசல், அந்த வாசல் அவர் பின்னாடி நடக்கும்போது நான் வாசல் வழியா போயிட்டு இருக்கிறேன். அப்ப நான் வாசல் வழியா போகும்போது கர்த்தர் நம்ம உயர்த்துவதில் யாரும் தடை பண்ண முடியாது. ஆகவே ஆண்டவர் இந்த நாளிலும் கற்றுக் கொடுத்த வேத வசனத்தின் அடிப்படையில அந்த சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த தடை நீக்கி வர்ற எங்க வாழ்க்கையில வரணும் ஆண்டவரே, அதற்கு நான் என் சுயத்தை நான் அழித்து போடுகிறேன்னு சொல்லுவோம். நிறைய நேரத்துல பொறுமை இழந்துடுறோம். ஒருத்தர் நமக்கு விரோதமா பேசும்போது பொறுமை இழக்கிறோம்ல, கோவப்படுத்தும் போது நம்ம பொறுமை இழந்துடுறோம்ல, அல்லது ஒரு தேவை திடீர்னு நமக்கு நெருக்கி வரும் பொழுது ஆண்டவர் பாத்துல காத்திருக்க முடியாதபடிக்கு பொறுமை இழந்துடுறோம்ல. அந்த பொறுமை தான் ரொம்ப இல்லாம போய் விடுகிறது. அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்காக தடையை நீக்கப்படுற போடுகிறவராய் கடந்து செல்வதற்கு அது அதுதான் பெரிய தடையா இருக்கு. அது இன்னைக்கு ஆண்டவரை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் இந்த நாளிலும் சொன்னபடி நம்ம நடத்துவோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின சத்தியத்தின்படி எங்களை நடத்துங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உமக்கென்று ஜீவித்து உம்முடைய நாமத்தை வழி நடத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இம்மானுவேலராக பரிசுத்தராக எங்களோடு கூட இருந்து வழி நடத்த ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும் ஐயா. தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்துவீராக. கேட்ட பிள்ளைங்களை இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேங்க ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.